யாழ்ப்பாண கல்லூரியின் பெருமை மிகுந்த ஆசிரியை, அனைத்து மட்டங்களிலும் யாழ்ப்பாண கல்லூரிக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்து இன்று கொழும்பில் ஓய்வில் இருக்கிற செல்வி சத்குணம் பரமராணி குலசிங்கம் அவர்களை அவருடைய இல்லத்தில் Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் சந்திக்கிறேன். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான சில தகவல்களை தாருங்கள் டீச்சர்.
என்னை பற்றிய தகவல் என்று சொல்லும் பொழுது, நான் 4 பிள்ளைகளில் ஒரு ஆள். எனக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 4 பிள்ளைகள். 4 பிள்ளைகளில் ஒரு ஆள். நான் மூன்றாவது பிள்ளை. அதுக்கு முதல் ஒரு தம்பி இருக்கிறார், ஒரு தங்கச்சி இருக்குது, இன்னொரு தம்பியும் இருக்கிறார். அந்த எல்லாருமா 4 பிள்ளைகள், எல்லாம் பொம்பளை பிள்ளைகள். எனது மூத்த அக்காவும் அங்கே தான் படிப்பிச்சவ. கொஞ்சம் காலத்துக்கு படிப்பிச்சு பேருந்து இந்தியாவில் போய் கிராஜுவேட் பண்ணி பேருந்து ஜாஃப்னா காலேஜில் தான் வந்து டீச் பண்ணவர். எனது அப்பா இறந்து விட்டார். அப்பா இறந்தபடியினால் டிப்ளோமா செய்ததால், அப்போ டிப்ளோமா செய்ததால் நான் பேருந்து டீச்சராக வந்து அங்கே இருந்ததால், டீச்சராக வந்து செய்தபடியினால் நான் எல்லாம் செய்யக்கூடியதாக இருந்தது. நான் முதல் ப்ரைமரி ஸ்கூலில் டீச் பண்ணேன், பேருந்து மிடில் ஸ்கூல்லேயும் சேர்த்து டீச் பண்ணான், பேருந்து ஹை ஸ்கூல்லேயும் டீச் பண்ணான். இதந்து பேருந்து அதிகமாக நான் டிப்ளோமா செய்து இந்த டிப்ளோமா சர்டிஃபிகேட்டுக்கு பிறகு ஹை ஸ்கூலில் படிப்பிச்சதான். ஹை ஸ்கூலில் படிப்பித்து பேருந்து ஹை ஸ்கூலில் இருந்து நான் எல்லா காரியங்களையும் செய்த பிறகு அங்கிருந்து நான் ஹை ஸ்கூலில் இருந்த பிறகு பல காரியங்களில் ஈடுபட்டதால் முதல் நான் ப்ரைமரி ஸ்கூல் சூப்பர்வைசராக இருந்ததால் பேருந்து மிடில் ஸ்கூல் சூப்பர்வைசராக வந்து ஹை ஸ்கூல் சூப்பர்வைசராக இருந்து நான் இதண்டு வைஸ் பிரின்ஸிபலாக வந்து வைஸ் பிரின்ஸிபலாக இருந்ததால் அந்த காலத்தில் தான் நான் ஹை ஸ்கூலுக்கு பொறுப்பாக இருந்ததால் பொறுப்பாக இருந்து பின் தர்மன் மாஸ்டர் ரிட்டையர் பண்ணின பிறகு நான் ஹை ஸ்கூலில் இருந்ததால் ஹை ஸ்கூலில் ஒரு 9 வருஷம் இருந்ததால் அப்போ ஹை ஸ்கூலில் நான் இது காரியங்கள் செய்யக்கூடியதாக இருந்தது எல்லாம். ஆனால் கணக்காக அப்ஸும் டவுன்ஸும் இருந்தது. ஹை ஸ்கூல் சில வரைக்கும் சில ஆட்கள் தாங்கள் அந்த போஸ்ட்டை அஸ்பயர் பண்ணி இருந்தவர். அது கிடைக்கலையண்டு அதால் பிரச்சனைகள் கணக்க வந்தது. அந்த பிரச்சனைகளால் நான் இருந்ததால் இனிமேல் எனக்கு அங்கத்தைய வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. ஸ்கூலாக இருக்கையும் மற்றது படிப்பிக்கையும் எல்லாத்துலேயும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ என்ன யூனியன் இது நடக்குதோ யுஎன்எஸ்கோ அந்த என்னத்துக்கும் நாங்கள் எல்லா ப்ரோக்ராம்லேயும் பார்ட்டேக் பண்ணினாங்க. கைடிங் எல்லாத்துலேயும் பார்ட்டேக் பண்ணி அதுக்கு போனதாங்க, போய் செய்ததாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் நாங்கள் பார்ட்டேக் பண்ணி செய்ததாங்க. செய்து எல்லாத்தையும் செய்து முடிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த நன்மை வந்து பள்ளிக்கூட மாணவர்களால் தான் கூட செய்தது. நாங்கள் சொல்ல அவைகள் சொல்லு கேட்டு நடந்தார்கள். சொல்லு கேட்டு சில வேளை மாட்டேன்னு சொல்லுவார்கள். ஆனால் பேருந்து கதைத்து தந்த பிறகு சொல்லு கேட்டு நடந்தார்கள். அப்போ முதல் இதை இது என்ன செல்லியா ஹாஸ்டல், செல்லியா ஹாஸ்டலில் இருந்தவ அந்த செல்லியா ஹாஸ்டலில் இருந்தது. அது ஒரு தட்டி ஹாஸ்டலாக இருந்தது.
ஒரு காலத்தில் அதிக மாணவர்களை உள்வாங்கி இருந்த இந்த செல்லையா ஹாஸ்டல் இன்றைக்கு இப்படி இருக்கிறது.
தட்டி ஹாஸ்டலாக இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பிள்ளைகள் எல்லோரும் இருந்தவை சந்தோஷமாக இருந்தார்கள். அது டேக் ஓவர் வரைக்கும் எங்களுக்கு என்ட்ரன்ஸ் அதுக்குள்ளால் என்ட்ரன்ஸ் வந்தது. நாங்கள் அதால் வந்து படிக்க போவோம். இப்போ டீச்சர்ஸும் அதால் வர வேண்டியதாக இருந்தது. அப்படியே போய் எல்லாம் செய்து எல்லோரும் பிரின்சிபலுக்கு ஒத்துழைச்சி செய்ததாங்க. பிரின்சிபல் என்னத்தை சொல்கிறாரோ அது பிள்ளையாக இருந்தால் நாங்கள் திருப்பி சொல்லுவோம். சொன்னால் அதை அவர் ஏற்று அதை சரியானதை செய்வார்.
சரியானதை செய்யக்கூடியதாக இருந்தபடி தான் நாங்கள் எல்லாத்தையும் செய்தோம். மாணவர்கள் தான் கூட இதில் பங்கேற்றார்கள். அவைகள் சொன்னதை செய்தார்கள். மற்றது எங்களுக்கு ஒரு கவுன்சிலர்ஸ் இருந்தது. அந்த கவுன்சிலர்ஸுக்கு ஒரு பிரசிடெண்ட் இருந்தது. பிரசிடெண்ட் மெம்பர்ஸ் இருந்தவர். அந்த பிரசிடெண்ட் மெம்பர்ஸுக்கு பேரை அந்த டீச்சர்ஸ் தான் தர்றது. அந்த டீச்சர்ஸில் இருந்து ஒரு செகண்டரி ஸ்கூல் கமிட்டி என்று இருந்தது. அந்த கமிட்டி அவைகளை எலெக்ட் பண்ணி போடக்கூடியதாக இருந்தது. அது இருந்தபடியினால் நாங்கள் அவர்களை போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவைகளை எலெக்ட் பண்ணினது. எலெக்ட் பண்ணினது ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கு எதிர்மாறாக ஏதேனும் இருந்தால் அவைகள் போய் நேராக பிரின்சிபலோடு அழைச்சி சொல்லி செய்தார்கள். அதை பிரின்சிபல் சிலது ஏற்றுக்கொண்டார், சிலது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதை பள்ளிக்கூடத்தில் அந்த மாணவர்களை பிரின்சிபல் ஏற்று செய்யக்கூடியதாக இருந்தது. அப்போ அந்த நாட்கள் எங்களுக்கு சந்தோஷமான நாட்களாக இருந்தது. பல நேரங்களில் எங்களுக்கு துக்கமான காரியங்கள் நடந்தது தான். அப்படி இருந்தும் அதை பற்றி நாங்கள் அதை பரவ பண்ணல. பேர்ந்தால் அதை பற்றி மறந்தே போய் விடுவோம். எங்களோட மாணவர்கள் எல்லாரும் எங்கே கண்டாலும் டீச்சருன்னு கூப்பிட்டு கதைக்கக்கூடியதாக இருந்தது. அது எல்லாருக்கும் நன்மையாக இருந்தது. பட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் தே கோஆப்ரேட்டட். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்பொழுதும் கோஆப்ரேட் பண்ணி செய்தார்கள். என்ன ஃபங்க்ஷனுக்கும் the students cooperated ராராவாக இருந்து செய்து அதை முடித்தார்கள். தாங்கள் செய்கிறது பிள்ளையன்று இல்லை, தாங்கள் செய்கிறது சரியானதை செய்யக்கூடியதாக இருந்தது. அதுக்கென்று ஒரு மாஸ்டர் பொறுப்பாக இருந்தார். அந்த மாஸ்டருடைய நியதியின்படி அவைகள் செய்தார்கள். அந்த மாஸ்டர் என்னத்தை செய்தாரோ அதை செய்யக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய நாட்கள் Jaffna காலேஜில் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பேருந்து பேருந்து பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் வரைக்க அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் வர்றது கஷ்டமாக இருந்தது. பிள்ளைகள் சில பேரை சில இதுகளுக்கு ஆட்கள் கூப்பிட்டு போகக்கூடியதாக இருந்தது. அதால் அவர்கள் போவார்கள் வருவார்கள். ஆனால் என்ன சொன்னாலும் அவைகள் கேட்பார்கள், கேட்டு செய்யக்கூடியதாக இருந்தது அவைகள். அதை நாங்கள் மறக்க முடியாது. ஆனால் பிள்ளைகள் தாங்கள் செய்ததில் செய்த பிள்ளைகளை ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஒத்துக்கொள்ளாமல் அவர்கள் ஒரு காலமும் இருக்கவில்லை. அப்போ அப்படி எல்லாரும் இருந்தார்கள். ஆனால் அங்கே பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றா சேர்ந்து இருந்தார்கள். ஒன்றா சேர்ந்து இருந்தார்கள் என்ற வழியினால் அது ஒரு கோ எஜுகேஷனல் ஸ்கூல். அப்போ கோ எஜுகேஷனல் ஸ்கூலுன்னா தெரியும் தானே, ஆண்களும் பெண்களும் ஒன்றாக படித்தார்கள். அப்படி படித்தபடியினால் சில சமயங்களில் அவர்களுக்கு இடையில் அன்பு வளரும், எல்லாம் வளரும். அப்போ அதனால் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அதை நாங்கள் ஒரு அளவு பெற்றாருக்குன்னு சொல்லி பெற்றாரும் அதுக்கு ஏற்றதாக செய்யக்கூடியதாக இருந்தார். இது நான் Jaffna college நினைக்க Jaffna college எப்பொழுதும் எல்லா இடமும் அது ஓங்கி நிற்கக்கூடியதாக இருந்தது. ஓங்கி நின்று எல்லாத்தையும் செய்யக்கூடியதாக இருந்தது. அது செய்யக்கூடியதாக இருந்தது ஏனென்றால் அது Jesus Christ the light of life இல்லை, அந்த மோட்டோவில் எல்லாரும் செய்யக்கூடியதாக இருந்தது. செப்பலுக்கு எல்லாரும் வருவார்கள், செப்பலில் எல்லாரும் செய்வார்கள். சில சமயங்களில் செப்பல்லையும் சிலர்கள் பிள்ளை இது என்ன ஸ்டூடெண்ட்ஸை தண்டிக்கிற பொழுது அந்த தண்டித்த ஸ்டூடெண்ட் வந்து அதுக்கு எதிராக இதை சொல்லுவீனம். ஆனால் பிரின்சிபல்கிட்ட போய் அதை பற்றி கதை கேட்க பிரின்சிபல் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்க அவைகள் ஒத்துக்கொண்டார்கள். ஒருத்தரே பள்ளிக்கூடத்துலேருந்து விடு என்று சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுறது நீங்கள் இந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தை மாற்றுறீங்கன்னா நல்ல பண்ணு. அப்படி மாற்றினபடியாக அந்த பிள்ளை திருந்தி வளரக்கூடியதாக இருந்தது என்று தான் நான் சொல்லக்கூடியதாக இருந்தது. அப்போ அப்படி இருக்க அந்த பிள்ளை நல்லா மேலோங்கி வளரக்கூடியதாக இருந்தது. இப்போ போர்டு ஆஃப் டிரெக்டர்ஸ் வந்து எங்களுக்கு இருக்கிறோம். அந்த போர்டு ஆஃப் டிரெக்டர்ஸ் வடிவாக எல்லாத்தையும் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது பள்ளிக்கூடம் எப்படி நிலையாக இருக்கிறதுன்றதை நாங்கள் அதை யோசித்து நடக்க வேண்டியதாக இருக்க வேண்டும். இன்னும் அதை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றதுதான் எனது பிரார்த்தனை.
உங்கள் விரிவான தகவலுக்கு நன்றி டீச்சர். உங்களுடைய பள்ளிக்கால வாழ்க்கையை சொல்லுங்கள்.
நான் முதல் உடுவில்ல படித்தேன். பேருந்து ஜாப்னா காலேஜில் ப்ரெப் சீனியர்லேருந்து ஜாப்னா காலேஜில் தான் படித்தேன். அப்போ ஸ்கூலுக்கு அதில் படிக்க கணக்க பிள்ளைகள் என்னோட சேர்த்து படித்தவன். அந்த பிள்ளைகளுக்கு தேவையான இதோ அல்லது ஸ்கூலுக்கு எப்பொழுதும் காம்படிஷன் எல்லாத்துலேயும் நாங்கள் பார்ட்டேக் பண்ணியிருந்தாங்க. ஒன்றிலையும் பிழை விடையில.
உடுவில் மகளிர் கல்லூரியில் படித்து பின்னர் உயர்கல்விக்காக யாழ்ப்பாணக் கல்லூரியில் இணைந்தவர் நீங்கள். யாழ்ப்பாணக் கல்லூரியில் ஆசிரியையாக எந்த ஆண்டில் இணைந்து கொண்டீர்கள்?
நான் ஆசிரியையாக ஜாப்னா காலேஜில் வந்து நான் ஆசிரியையாக 56 மூன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றதார்.
53, 1953
ஒன்று 53ல் பொறுப்பேற்றதார்.
எத்தனை அதிபர்களோடு உங்களுடைய கல்லூரி வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்தீர்கள்?
மிஸ்டர் செல்லையா, கதிர்காமர் இருந்தார். அது அப்புறம் ஜெபநேசன் இருந்தார் பிரின்சிபலாக. அவன் மூணு பேருக்கு கீழே தான் நான் வேலை செய்தாளாக இருக்கிறேன்.
நீங்கள் ஓய்வு பெற்றது எப்போது?
நான் ரிட்டையர் பண்ண 1999, சாரி.
நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியையாக இருந்த காலத்தில் நீங்கள் கோபப்பட்டதை நாங்கள் ஒருபொழுதும் பார்த்தது கிடையாது. எல்லா மாணவ மாணவிகளோடு நீங்கள் அன்பாக இணக்கமாக இருக்கிற ஒரு ஆசிரியையாகவே நாங்கள் உங்களை பார்த்திருக்கிறோம். அதைப்போல உங்களுடைய அதிபர்களோடு எப்படி இணக்கமாக இருக்க முடிந்தது?
எல்லாரும் பொறுப்பாக இருந்தா ஆக்கள் தங்களுடைய பொறுப்பை மாற்றாமல் இருந்தார். அது அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரியான பொறுப்பாக இருக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ செகண்டரி ஸ்கூல் கமிட்டி ஃபேக்கல்ட்டி என்று இருந்தது. இப்போ செகண்டரி ஸ்கூல் கமிட்டி போனால் எல்லாரும் தங்களுடைய அபிப்பிராயங்களை சொல்லக்கூடியதாக இருந்தது. அந்த அபிப்பிராயத்தின்படி எல்லாம் செய்ய வேண்டி இருந்தது. ஒரு ஃபேக்கல்ட்டி என்று இருந்தது. அந்த ஃபேக்கல்ட்டி எல்லா அபிப்பிராயத்தையும் எடுத்து தீர்மானித்து இதுதான் தீர்மானம் என்று சொல்ல மற்றவையும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நான் திரும்பவும் அவையல் பிரின்சிபலோடு அழைச்சி அதை கொண்டு வந்து எடுத்தார். அது நடந்தது.
நன்றி டீச்சர். ஏறக்குறைய 36 ஆண்டுகள் யாழ்ப்பாண கல்லூரியில் கல்வி பணி செய்து நீங்கள் ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். மறுபடியும் யாழ்ப்பாண கல்லூரியை நீங்கள் நினைத்து பார்க்கையில் உங்கள் மனதில் தோன்றுகிற உணர்வு என்ன?
உணர்வுன்னு சொல்லிக்க இது எனக்கு தந்த ஒரு வரப்பிரசாதம். சரியா, நாங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடியதாக இருந்தது, செய்ய வேணும். காலமாக வெள்ளனை வாங்குவோண்டேக்க நாங்கள் போகக்கூடியதாக இருந்தது. நான் நெல்பால் கோச்சாகி இருந்ததால், ஃபிசிக்கல் எஜுகேஷன் கோச்சாகி இருந்ததாக அந்த பிள்ளைகளுக்கு காசு இல்லாட்டி அந்த காசை எப்படியோ கண்டுபிடிச்சி அதில் கிட்டுக்கு கொடுக்கக்கூடியதாகவும் செய்ததாக. அப்படியெல்லாம் செய்ததாக. நான் சிசிஎஃப்சியிலேயும் இருந்ததால் இப்போ அதையும் செய்யக்கூடியதாக இருந்தது. எல்லாம் அது எங்களோட நிலை, நாங்கள் பொறுத்து எப்படி பிள்ளைகளை பார்க்குறப்பட்டதில் இருந்தது.
இப்படிப்பட்ட பாரம்பரியம் மிக்க யாழ்ப்பாண கல்லூரி தன்னுடைய 200வது ஆண்டை நிறைவு செய்திருக்கிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஓ, அது இதோடு மட்டும் நிற்கப்படாது, மேலும் தலை தூங்கி செல்லப்படும். தனியாக படிப்பு மட்டுமல்ல, வேறு துறைகளிலே போகணும். இது தொடங்கினது ஒரு செமினரியை.
சரியா? செமினரியாக தொடங்கி அது கடந்து கொண்டு வந்திருக்கு. அந்த செமினரி இப்போ கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. ஆனால் குறைந்தாலும் அது தொடர்ந்தும் அது நடந்து கொண்டு போக வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். பள்ளிக்கூடத்தில் தங்களுடைய ஆத்ம ஜீவியத்தை முன்னேற வேண்டும் என்றதுதான் எங்களோட மேற்கோள் காட்டு.
பல வருடங்களை கடந்திருந்தாலும் உங்கள் முகத்தை பார்க்க, உங்கள் குரலை கேட்க ஆவலோடு நாங்கள் தேடி வருகிறோம். எங்களை பார்க்கிற பொழுது உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குமா?
ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. மாணவன் ஒருத்தர் தேடி வந்துட்டானே என்ற சந்தோஷம் இருக்கிறது எங்களுக்கு. கட்டாயம் இருக்கும். அது அந்த மாணவன் ஏன் தேடி வந்தது இல்லை, அந்த மாணவன் எங்களை தேடி வந்திருக்கிறாருன்றது தெரியும். இப்போ கிட்டடியில் சிங்கப்பூர்லேருந்து முருகமூர்த்தியும் வந்தது. அப்போ அப்படி வரைக்கே எங்களுக்கு அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒரு மாணவன் செய்து கொண்டு வர்றாரே என்று.
மிகவும் மகிழ்ச்சி டீச்சர். அன்றைய யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இன்றைய யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இருக்கிற வித்தியாசமாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்?
வித்தியாசம் என்னன்னு சொல்லியிருக்கேன், இந்த காலத்தில் அது தொடங்கினது ஒரு செமினரியை. அப்போ செமினரியன்றைக்கு ஒரு கிறிஸ்தவ கல்லூரியாக தான் தொடங்கினார். ஆனால் தற்காலத்தில் அதை கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தனியாக அது மட்டுமில்லை, தனியாக இந்து பிள்ளைகளுக்கும் செய்யப்படும். இந்து பிள்ளைகளுக்கும் செய்யாமல் விடுகிறீர்கள். ஆனால் தனியாக இந்து தான் நடத்த வேண்டுமென்றது பிள்ளையான காரியம். அந்த பிள்ளையான காரியத்தை நாங்கள் செய்ய அனுமதிக்க விடப்படாது. எப்பொழுதும் அது ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூட்டை வளர வேண்டும். அது பாரம்பரிய பள்ளிக்கூடமாக இருந்தது. அந்த கத்தீட்ரலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கத்தீட்ரல், போர்ச்சுகல் எல்லாம் சேர்ந்த கத்தீட்ரலாக இருக்குது. அப்போ அதை நாங்கள் இன்னும் முன்னேறி கொண்டு வர வேண்டியதாக இருக்க வேண்டும். அது செய்து கொண்டு போக வேணும். இது எப்பத்தியான கத்தீட்ரல்ன்ட்டு விடப்படாது, அது செய்ய வேண்டியதாக இருக்க வேண்டும். நான் யூனிவர்சிட்டிக்கும் போடல, நீங்கள் கொலம்பு யூனிவர்சிட்டிக்கு. இது Jaffna college பிறகு ஜாஃப்னா காலேஜ்லேருந்து கொலம்பு யூனிவர்சிட்டி தான் போடல. ஏ லெவலுக்கு அப்புறம் அங்கே தான் வந்து கிராஜுவேட் பண்ணது.
உலகமெங்கும் வாழ்கிற உங்களது மாணவர்களுக்கும் இன்றைய யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்களுக்கும் நீங்கள் சொல்கிற தகவல் என்ன?
சொல்கிறது என்னன்னு சொல்லிக்க, எல்லாரும் ஒத்துழைக்க வேணும்.
ஒத்துழைத்து நடத்தினால் எல்லாம் நல்லாக முன்னேறக்கூடியதாக இருக்கும். அதில் இருக்கிற எல்லாரும் என்னென்ன நன்மைகளோ அதை எடுத்து செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும்.
1939ஆம் ஆண்டு மலேசியாவில் பிறந்தவர் செல்வி குலசிங்கம் டீச்சர். தன்னுடைய 3 வயதில் இரண்டாவது உலக யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் குடும்பத்தினரோடு இலங்கைக்கு அவர் வந்தார். 1963இல் தான் யாழ்ப்பாண கல்லூரியில் அவர் ஆசிரியையாக இணைந்து கொண்டார். அதற்கு பிறகு 1999ஆம் ஆண்டு இளைப்பாறி அவர் கொழும்பில் வாழ்ந்து வருகிறார். கொழும்பில் ஓய்வு நிலையில் இருந்தாலும் பழைய மாணவர்கள் வாய்ப்பிருந்தால் அவரை சந்திக்கலாம். யாழ்ப்பாண கல்லூரியில் பல பொறுப்புகளை அவர் ஏற்றிருந்த போதும் டேனியல் புவர் நூலகத்தின் நூலகராகவும் அவர் பதவியில் இருந்திருக்கிறார் என்பது ஒரு மகிழ்ச்சியான தகவல். உங்களது இந்த நீண்ட நேர்காணலுக்கு மிகவும் நன்றி டீச்சர். உங்களுடைய இந்த நேர்காணல் Roots of Jaffna college என்கின்ற வலையொளி தளத்தில் நிரந்தரமாக பதிவேற்றம் செய்திருக்கும். உங்களுடைய பழைய மாணவர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சக நண்பர்கள், சக ஆசிரியர்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த நேர்காணலை பார்த்து மகிழலாம். நீடிய ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் அந்த இறைவன் உங்களுக்கு வழங்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் டீச்சர்.
வாழ்த்துகிறேன். நானும் நன்றி. வணக்கம். வணக்கம். எப்பொழுதும்.